சின்னமூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் செல்வம் அவர் பேரு அவர் ஒரு கோரிக்கை வந்து தலைவரின் நினைவிடத்துல வந்து ஒரு பத்திரம் முடிகிறதுக்காக வேண்டிட்டு போனார் வேண்டிட்டு மொட்டை அடிச்சுட்டு போனாரு அண்ணன் அது வந்து இன்னைக்கு நிறைவேறி அவர் இன்னைக்கு பத்திரம் கையில கொண்டு வந்திருக்காரு தலைவர் வேண்டிட்டு போனதுனால கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா பெருமானாவில் உள்ள இடத்தை முடிச்சு இன்னைக்கு அவர் பத்திரத்தை தலைவர்கிட்ட வந்து வச்சு கும்பிட்டு வழிபட்டிருக்காரு அதான் உண்மை நிறைவேறிச்சு இதே மாதிரி மக்கள் தொண்டர்களுக்கு தலைவர் அவர்கள் நிறைவேற்றி இருந்து அதாவது நம்ம அவர்கள் தெய்வமாக இருந்து அனைத்து தொண்டர்களுக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறார் அப்படி இருக்கக்கூடிய தெய்வம் வந்து ஏன் பிரபாகரை தோற்கடிக்கிறதுக்கு காரணமா அதாவது அது வந்து தோற்கடிக்கப்பட்டார் தோற்கவில்லை தலைவர் அவர்கள் ஜெயிக்கத்தான் வச்சாங்க ஆனா அரசியல் சூழ்நிலை தோற்கடிக்கப்பட்டது திமுக வந்து தோற்கடிக்கப்பட்டது அவனுடைய விளைவு இரண்டாயிரத்தி இருபத்தி திமுக அணிவிக்கும் தலைவர் கேப்டன் அவர்களுடைய இருநூறாவது நினைவு நாள் இன்னைக்கு தேனி மாவட்டம் தேனி மாவட்ட கழகத்தின் சார்பாக அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கிளைக்கழகத்தின் சார்பாக இருநூறாவது நாள் அன்னதான நிகழ்ச்சி இன்று நடைபெறுகின்றது தலைவர் கேப்டன் அவர்கள் மனிதநேயமிக்க தலைவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் எத்தனையோ தலைவர்கள் தமிழகத்தில் பிறந்திருக்கலாம் இறந்திருக்கலாம் ஆனால் தலைவர் கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான் இன்று கோவிலாக கட்டி கோவிலாக நாங்கள் வழிபட்டு வருகின்றோம் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு தலைவர்களுடைய அலுவலகம் இன்று கோவிலாக மாறி இன்று நாங்கள் தெய்வமாக அவரை வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம் வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தலைவர் காட்டிய வழியில் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தாரக மந்திரத்தை அனைவரும் கற்றுக்கொண்டு வருகின்ற ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி அனைத்து நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் அனைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி தலைவர் எங்களுக்கு எந்த பாடம் கற்றுக் கொடுத்தாரோ அதை நாங்கள் கடைசி வரை நிறைவேற்றுவோம் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம் தேனி மாவட்ட கழகத்தின் சார்பாக வணக்கம் இன்னைக்கு வந்து கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து இரநூறாவது நாள் கேப்டன் இல்லாத ஒரு தலைமையை நீங்க எப்படி பாக்குறீங்க அவர்கள் இறந்தது இன்னைக்கு வரை நாங்கள் நினைக்கல அவர் எங்களுக்கு தெய்வமா இருந்து எங்க கூட இருந்து எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு கழகத்தலைவர் தலைவர் கேப்டன் அவர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு எங்களுடைய கழகப் பூச்சியாளர் அந்நியார் அவர்கள் இருந்து இல்லாத ஒரு குறைய வந்து எங்களுக்கு அவங்க நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அதனால தலைவர் எங்களோடு தான் இல்லையே தவிர மற்ற அனைத்து விஷயங்களிலும் எங்களோட இறைவனாக இருந்து தலைவர் அவர்கள் எங்களோட இருக்காரு அந்த எங்களோட இருக்கிறதுல வந்து அந்நியவங்க வந்து எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க இல்லாத குறையை கழகப்பூச்சியாளர் அந்நியார் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ நீங்க நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஏடிஎம் கூட கூட்டணி வச்சிருந்தீங்க அப்போ வந்து கேப்டன் போது கிடைத்த அங்கீகாரம் அதே அளவுக்கு மரியாதை இப்போ அவர்கள் மறந்த பெண்ணு உங்களுக்கு கிடைச்சதா கட்சிக்கு கிடைச்சதா தலைவர் அவர்களுடைய இறப்பிற்கு பிறகு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சாங்க ஏன்னா தலைவர் இருக்கிறவரே வந்து தலைவர் செஞ்ச எந்த ஒரு நல்ல காரியங்களும் வெளியே தெரியல தலைவர் தலைவர் அவர்கள் இறப்பிற்கு பிறகு டிசம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இரண்டு நாட்களும் தமிழகத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலும் பெண்கள் சாப்பாடாக்கல ஏன்னா டிவிக்கு முன்னாடிதான் அத்தனை ஊர்களே உட்கார்ந்து இருந்தாங்க சிறிய கிராமமாக இருந்தாலும் அந்த கிராமத்துல கூட தலைவரனுடைய அனைத்து தொலைக்காட்சிகளிலும் வந்து அன்னைக்கு வந்து இரண்டு நாட்கள் வந்து நேரடி ஒளிப்பு ஒளி ஒலிபரப்பப்பட்டது இதுவரை எந்த ஒரு தலைவருக்கும் அந்த ஒரு மரியாதை இல்லை தமிழகத்துல இதுவரை எந்த ஒரு தலைவனுக்கும் அந்த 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 மாதிரி கூட்டம் வந்த வந்ததில்லை எத்தனையோ தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் இறந்துருக்காங்க மனிதமிக்க தலைவர் அப்படி என்றால் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால் அது இந்தியாவிலே தலைவர் கேப்டன் மட்டும்தான் மனிதநேயமிக்க தலைவர் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ன இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுன சொல்லி கொடுத்தவர் தலைவர் கேப்டன் மட்டும்தான் இப்போ அன்னியார் வந்து தலைமை பொறுப்பு ஏற்றிருக்காங்க அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ல தம்பி பிரபாகரன் அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றா நீங்க எல்லாம் ஏற்றுக்கு ஏற்றுப்பீங்களா நாங்க ஏற்கனவே பல இந்த தலைமை கழகத்துல அன்னியாற்ற நாங்க வலியுறுத்தி தம்பி விஜய் பிரபாகரனுக்கு பொறுப்பு கொடுத்து தலைவர் அவர்களுடைய அந்த என்ன எண்ணத்திற்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தோன்ற வைக்கப்பட்டதோ அதை நிறைவேற்றும் வகையில் தலைவர் கனவை நினைவாக்க வேண்டும் என்பதை அந்நியர் அவர்களும் தம்பி விஜயபெருவான் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் தலைவர் அவர்களுடைய லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது தொண்டர்களுடைய கோரிக்கை அந்நியாரை நாங்கள் சொல்லியிருக்கோம் தம்பி விஜயபெருவாருக்கு கூடிய சீக்கிரத்தில் பொறுப்பு வழங்கணும் என்று சொல்லி சொல்லியிருக்கோம் அதே மாதிரி வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து தலைவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்க்கிறோம் தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுப்பாங்கன்னு தொண்டர்களும் நிர்வாகிகளும் எதிர்பார்க்கிறோம் அது கேப்டன் அவர்கள் வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அனைத்து சமூக மக்களையும் மரவணைத்து சென்ற ஒரு மகான் அப்படின்னு சொல்லணும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளையங்க இளைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தம்பி கேப்டன் தம்பி பிரபாகரன் அவர்கள் கேப்டனை போல் அனைவரையும் மரவணைத்து செல்லக்கூடிய அளவுக்கு இருப்பார் வழி கண்டிப்பாக வழிநடத்துவார் நடத்துவார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து தம்பி விஜய் பிரபான் அவர்கள் விருதுநகர் நின்னாங்க அவர் வந்து இன்னைக்கு தோற்கடிக்கப்பட்டார் ஆனா ஜெயிச்சது தம்பி விஜய் தான் மக்களால் தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி விஜய் பிரபாகரன் அரசியல்வாதிகள்னால இன்னைக்கு தோற்கடிக்கப்பட்டார் சொற்ப ஓட்டு நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோற்கடிக்கப்பட்டதாக அறிவிச்சாங்க அதுவும் பாருங்க முதலமைச்சர் வந்து அன்னைக்கு வந்து ஓட்டு என்ற அன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு வந்து நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிச்சிட்டோம்னு அறிவிக்கிறாங்க அறிவிக்கிறவரே தம்பி விஜய் பிரபாகரன் பன்னெண்டாயிரத்தி ஓட்டு வித்தியாசத்துல முன்னணியில இருக்காரு அறிவிச்சதுக்கு பிறகு அங்க போய் மூன்று அமைச்சர்கள் உள்ள போனாங்க தங்கம் தென்னரசு மூர்த்தி கேகேஎஸ்ஆர் கே மூன்று அமைச்சர்களும் போன பிறகுதான் அந்த உள்ள இருக்கிற கவுண்டி அதிகாரிகள் அப்படியே வந்து மாத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க மதியம் ரெண்டரை மணிக்கு தான் தம்பி விஜயபுர பின்னடை ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல நாலாயிரம் ஓட்டு நாலாயிரத்தி முன்னூறு ஓட்டு வித்தியாசத்துல தம்பி விஜயபுர தோற்றதாக அறிவிச்சாங்க நாங்க இதை ஏத்துக்கிறதே இல்லை நாங்க தேர்தல் ஆணையத்துக்கு புகார கொடுத்திருக்கோம் கோர்ட்டுக்கு போயிருக்கோம் கண்டிப்பாக தம்பி விஜயபுர அவர்கள் தோற்கவில்லை ஜெயிச்சதா அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகோபம் மீண்டும் தர்மம் வெல்லும் ரீகவுண்டி நடந்துச்சுன்னா கண்டிப்பா விஜயபுர தான் வெற்றி பெறுவார் எந்த மாற்று இல்ல அது தலைவர் கேப்டனுடைய ஆசீர்வாதம் தம்பி விஜய் பிரபாரனுக்கு இருக்கு அதனால தான் வெல்வார் அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளில் மூன்றாவது கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியோட அவங்க தலைவரோட புள்ள அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா ஒரு சாமானியன் தேர்தல் புறக்கணிக்கப்படுவான் ஏமாற்றப்படுவான் இன்னைக்கு பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்பேற்பட்ட ஆட்சின்னு தமிழக மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு கள்ளச்சாரம் குடிச்சு திட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க இதுதான் அவங்களுடைய அராஜாவாச்சு இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு இடைத்தேர்தலில் போய் பொதுமக்களை பூரா ஆட்டு மாட்டு சந்தையில் அடைச்ச மாதிரி அடைச்சு யாரையுமே விடாம அவங்க கட்சி கூட்டத்துக்கு மட்டும்தான் போகணும் வேற எதுக்குமே போக கூடாதுன்ற ஒரு நிலையை உருவாக்கி இன்னைக்கு அராஜக போக்களை வந்து ஜெயிச்சிருக்காங்க திமுக பெயருமே வந்து ஆட்சிக்கு வந்து அராஜக போக்கு காட்டுறதா அவனுடைய வேலையெல்லாம் அவங்க கண்டிப்பா காட்டியிருக்காங்க இதனுடைய விளைவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா தெரியும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அன்னியார் தலைமையை அந்நியரும் விஜயபுரம் எவ்வளவு எழுச்சியாக வந்து தமிழகத்தை வழிநடத்துறாங்க என்பது வருங்காலங்களில் தெரியும் அதாவது நிறைய பேரோட கருத்து என்ன கேட்டீங்கன்னா எங்க அதிமுக கூட கூட்டணி சேர்ந்ததா சரியில்லை அப்படின்றாங்க அது உங்க எங்களுடைய அந்நியருடைய முடிவு அதெல்லாம் நாங்கள் தலைவர்களுக்கு ஏன்னா தலைமை என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்கள் கேட்க முடியும் அது வந்து அன்னி பாத்துக்குருவாங்க கூட்டணி விஷயத்தை வந்து கழகப்பட்சியாளர் அன்னியார் அவர்கள் பார்த்துக்கிருவாங்க ஓகே எதை கேட்குறாங்க ஆமா இல்ல நாங்க மாவட்ட சேவர் அனைத்து ஊர்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் ஒவ்வொரு நகர ஒன்றியங்களிலும் தலைவர் கேப்டன் அவருக்கு கோயில் கட்டுவதுன்னு நாங்க முடிவு முடிவெடுத்துருக்கோம் அந்நியார் சொல்லல நாங்க முடிவு முடிவெடுத்துருக்கோம் நாங்க அந்நியாருகிட்டயும் எங்க கருத்தை தெரிவிச்சிருக்கோம் அதுக்கு அந்நியாரும் சரின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கேப்டன் அவருடைய நினைவிடத்தை வந்து சமாதியா எழுப்ப போறேன்னு சொல்லியிருந்தாங்க

தலைவர் வந்து கோயிலாக மாறி எல்லாத்துக்கும் அருள் பளிக்கும் அதே மாதிரி எல்லா மாவட்டங்கள்லயும் எல்லா நகர ஒன்றியங்கள்லயும் கோயில் கட்டுறதுக்கு அனைத்து நகர செயலர் ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர்கள் அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அதாவது நம்ம தமிழகத்தின் தலைநகரம் சென்னையிலே வந்து இருநூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி எல்லாம் நினைவிடம் இருக்கும் பொழுது அங்கெல்லாம் செல்லாத மக்கள் நம்ம கேட்ட நினைவிடத்துக்கு வந்து டெய்லி வந்து விழுந்து காணிக்கை செலுத்துறாங்க வேண்டுதல் வைக்கிறாங்க இதை எப்படி பாக்குறீங்க நீங்க உதாரணத்துக்கு இன்னைக்கு எங்க எங்க மாவட்டத்துல சின்னமூர் ஒரு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் செல்வம் அவர் பேரு அவர் ஒரு கோரிக்கை வந்து தலைவர் நினைவிடத்துல வந்து ஒரு பத்திரம் முடிகிறதுக்காக வேண்டிட்டு போனார் வேண்டிட்டு அடிச்சிட்டு போனாரு அண்ணன் அது வந்து இன்னைக்கு நிறைவேறி அவர் இன்னைக்கு பத்திரம் கையில் கொண்டு வந்திருக்காரு தலைவரை வேண்டிட்டு போனதுனால கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா உள்ள இடத்த முடிச்சு இன்னைக்கு அவர் பத்திரத்தை தலைவர்கிட்ட வந்து வச்சு கும்பிட்டு வழிபட்டிருக்காரு அதான் உண்மை அவர் வேண்டினது நிறைவேறது இதே மாதிரி எத்தனையோ மக்கள் எத்தனையோ தொண்டர்களுக்கு தலைவர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இறைவனாக இருந்து அதாவது நம்ம கேட்ட அவர்கள் தெய்வமாக இருந்து அனைத்து தொண்டர்களுக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறார் ஓகே ஒத்துக்கிறோம் அப்படி இருக்கக்கூடிய தெய்வம் வந்து ஏன் பிரபாகர தோற்கடிக்கிறதுக்கு காரணம் அதாவது அது வந்து தோற்கடிக்கப்பட்டார் தோற்கவில்லை தலைவர் அவர்கள் ஜெயிக்கத்தான் வச்சாங்க ஆனா அரசியல் சூழ்நிலை தோற்கடிக்கப்பட்டது திமுக வந்து தோற்கடிக்கப்பட்டது அவனுடைய விளைவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அணிவிக்கும் ஓகே நன்றி